ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னும் 2 நாட்களில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழகத்தில் வர இருக்கும் இந்த வேளையில் லண்டனில் ஒரு வீதியில் காரில் ஸ்டைலாக கையில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸை வைத்துக்கொண்டு annamalai அவர்கள் அந்த காரில் வரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு annamalai ஆதரவாளர் லண்டனில் போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பார்த்த பாஜக தலைவர் annamalai அவர்கள் அந்த காரை நிறுத்திவிட்டு அந்த annamalai ஆதரவாளர் annamalai அவருடைய ரசிகரிடம் போட்டோவை எடுத்துக்கொண்டாரு. அவர் இறங்குறப்ப கோட் ஷூட் போட்டு கையில் ஸ்டைலாக அந்த கூல்ட்ரிங்க்ஸை வைத்துக்கொண்டு அங்கே இருக்கும் எல்லாருக்கும் செல்ஃபி எடுத்துக்கொண்டு அங்கே உள்ளவர்களை விசாரித்து நலம் விசாரித்து கையை கொடுக்கும் இந்த வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. இந்த நிலையில பாஜக தலைவர் annamalai அவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்கிறார் அப்படின்னு தெரிந்து கொண்டு பாஜகவில் உள்ள சமூக போராளிகள் மிக தீவிரமாக ஆக்டிவாக அவங்களுடைய முகத்தை காட்டி வீடியோக்களை போட்டு எதிரிகளை சிதற விட்டு கொண்டிருக்கிறார்கள். பல பாஜகவுடைய பிரமுகர்கள் கொஞ்ச நாள் ஆக்டிவா இல்லாமல் இருந்தாங்க. தற்போது தலைவர் annamalai அவர்கள் வருவதை அறிந்து கொண்டு annamalai அவர்கள் நம்ம தலைவன் வந்துட்டா இனிமேலுக்கு நமக்கு பயம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பாஜகவுடைய பிரமுகர்கள் மற்றும் சமூக வலைதள போராளிகள் எல்லாம் தங்களுடைய வீடியோக்களை முகம் திறந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் அங்க லண்டன்ல பாஜக தலைவர் annamalai அவர்களை வரவேற்பதற்காக சென்றிருக்காரு. அங்க அவர் இதுவரை இன்னும் annamalai அவர்களை சந்திக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து லண்டன்லேருந்து இன்னும் 2 நாள்ல வர இருக்கிற நேரத்தில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி டிஜிட்டல் ஃபெஸ்டிவலில் வந்து நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் கலந்து கொண்டிருக்காரு. அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில தான் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் படிப்பதற்காக மேற்படிப்பதற்காக அங்கே சென்றிருந்தாரு. இந்த நிலையில அந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கே நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் சென்றிருக்காரு. அங்கே அந்த டிஜிட்டல் ஃபெஸ்டிவலில் கலந்து கொண்டு அங்கே எப்படியெல்லாம் அந்த டிஜிட்டல் மயமாக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டிருக்காரு. இந்த நிலையில annamalai அவர்களை வரவேற்பதற்காக சென்ற அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் அங்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கு உள்ள இயற்கை வளங்கள் மற்றும் அங்கு உள்ள சுற்றுலா மற்றும் போக்குவரத்து என அனைத்தையுமே என்ஜாய் பண்ணி லண்டன்ல சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக தலைவர் annamalai அவர்களோடு நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் annamalai அவர்களை வரவேற்று மிக பிரம்மாண்டமாக வரவேற்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 2 நாட்களில் சிங்கம் கலையரங்க இருக்கிறது, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. Thank you friends. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உடன்பிறப்புகளுக்கு இந்த வீடியோக்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க தான் பீதியில் பயங்கரமாக கலங்கடிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. Thank.